ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் இரக்க மனத்தோடு எரியணை அரக்கும் மெழுகும் ஒக்கும் இவள் இரக்கம் எழீர் இதற்கு என் செய்கேன் அரக்கன் இலங்கை செற்றீருக்கே என்று பாடுகிறார். பிரானே, நீர் ஜனகராஜனின் திருமகள் குறித்து செய்த செயல்களை வால்மீகி போல்வோர் ஸ்ரீராமாயணம் முதலான கிரந்தங்களாக எழுதி வைத்தமையாலன்றோ இப்பெண் பிள்ளை இப்படி துடித்தபடி நிற்கிறாள். எம்பெருமானே, நெகிழ்ச்சியை உடைய நெஞ்சோடு கூடிய இந்த பெண் பிள்ளையான பராங்குச நாயகி நெருப்பை அணைத்து கொண்ட அரக்கையும் மெழுகையும் ஒத்திருக்கிறாள். முன்பு கெட்டியான அரக்கை போல் மெதுமெதுவே உருகி நின்ற இவள் மனமானது இப்போது உம்மை பற்றிய நினைவாகிய நெருப்பில் வேகமாக உருகுகின்ற மெழுகை போல் உருகி உன்னை நோக்கி வழிந்தோடுகிறது. உம்முடைய இரக்கம் தவிர வேறொன்றால் போக்கக்கூடியதாக இல்லையே இவளுடைய வருத்தம். நீர் இவள் மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்றாலும் உம்மை போன்று உள்ள நெஞ்சை இவளுக்கு தரலாம் அல்லவா? உம்மை இவள் மேல் கருணை காண்பிக்கும்படி செய்ய வேணுமா, அல்லது இவளை உம்மிடம் ஈடுபடாமல் இருக்கும்படி செய்ய வேணுமா என்று நான் அறியேன். தன் காதலியான ஒரு பெண் பிள்ளைக்காக ராவணனுடைய லங்காபுரியையே துவம்சம் செய்து அருளினவர் நமக்கு உதவ வரமாட்டாரோ என்று இவள் இறங்கும்படியான காரியத்தை நீரேன் செய்கின்றீர் என்று தாயார் கூறுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.